வணக்கம் உறவுகளே, நம்மளோட போட்டு இன்றைக்கு நாம் தொழிலுக்கு போயிட்டுருக்கோம், ஓடி போயிட்டுருக்கோம். நம்மளோட ரெண்டு சின்ன போட்டுகளையும் சின்ன தராத்து ரெண்டையும் பின்னாடி கட்டி இழுத்து போ கட்டி இழுத்துட்டு கடலுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம நாம் தூரத்தில் காண்றது தான் நம்ம தங்கி இருந்த ஏரியா. அப்புறமா பக்கத்துலேயே போட்டுகள் எல்லாம் ஓடி வந்துட்டுருக்கு. நம்மளோட விமான நிலையம், இந்த விமான நிலையம் பக்கத்துல இருந்து தான் நாம் ஓடி போவோம். நம்மளோட வழி இதுதான். இங்கே ஒரு விமானம் பறக்கிறத பாருங்கள். ஏர்போர்ட்லேருந்து ஒரு விமானம் பறந்து போகுது. ஓகே உறவுகளே, நாம் சந்தோஷமாக தொழிலுக்கு போயிட்டு அப்புறமா வந்து நம்மளுடைய காணொளிகளை தொடரலாம். உறவுகளை, வாய்ப்பு கிடைச்சா இன்னும் கடலில் வச்சு காணொளிகள் பதிவு பண்ணி நம்ம யூடியூப்பில் டவுன்லோட் பண்ண பதிவிறக்கம் செய்கிறேன் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.